ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். 1990 வேதாகம கல்லூரி முடித்து ஊழியத்தில் வந்தேன். ஆரம்ப நாட்களிலிருந்தே வெளிக்கூட்டங்களை கர்த்தர் பயன்படுத்த ஆரம்பித்தார். 91, 92 ரெண்டு முறை நான் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் ஒரே திருச்சபையில் பிரசங்கித்த ஞாபகம் உண்டு. கேரளா பார்டர், இந்த ரோட்டுக்கு இந்த பக்கம் தமிழ்நாடு, இந்த பக்கம் கேரளா. என்னோடு கூட ஊழியத்தில் ரெண்டு போதகர்கள் வந்திருந்தார்கள். ஒரு பெரிய போதகரும் அழைத்து கொண்டு போயிருந்தேன். ஒரு தம்பி இப்பொழுது இங்கிலாந்தில் இருக்கிறாங்க. அவங்க கிட்டார் வாசிப்பதற்கும் அந்த போதகர் கீபோர்டு வாசித்து எனக்கு துணை செய்வதற்கும் அழைத்து போயிருந்தேன். பஸ்ஸில் இறங்கி போகும்போது தான் தெரிஞ்சது இது சின்ன கூட்டம் இல்லை, பெரிய கூட்டம்னு. நேரடி அந்த போதகரனை பார்க்கல, கடித தொடர்பு தான் நான் போயிருந்தோம். அரை கிலோமீட்டருக்கு பாக்ஸ் வச்சுருந்தாங்க. தமிழ்லையும் மலையாளத்தில் வால் போஸ்ட் ஒட்டப்பட்டிருந்தது. வாசலில் போய் நிற்கிறோம். பெல் அடித்த போது போதகருடைய மகன் வந்து அவங்க அப்பாட்ட போய் சொன்னால் கன்வென்ஷனில் பிரசங்கம் பண்ண பாஸ்ட் வந்திருக்காருன்னு. போதகர் வந்து கேட்டார், யார் சாமுவேல் ஜெபராஜ் 3 பேர்லன்னு. நான் தான் அப்படின்னேன். என்னை மேலே எங்கேயும் பார்த்தார், உள்ள வான்னே சொல்லல போயிட்டார். நல்ல வேளை அவருடைய துணைவியார் ஒரு நல்ல அருமையான பரிசுத்த வாட்டி, அவங்க அழைத்து காஃபி தந்து உபசரித்தாங்க. மீட்டிங் போனோம். என் கூட வந்திருந்த டீம் பாடி வர்ஷிப் பண்ணாங்க. செய்தி நேரத்தில் நான் எழும்புனேன். ஒரு கல்யாண வீட்டில் போட்ட சிம்மாசனம் மாதிரி சேர், நான் ஒரு சைடில் தான் உட்காந்துருந்தேன். நான் ஆள் அவ்வளோ பெருசு தான் இருந்தேன். நான் அன்னைக்கு பேசின பெரிய மீட்டிங்கை தான். நிறைய மக்கள், நூற்றுக்கணக்கான மக்கள் இருந்தார்கள். நிறைய மக்கள், 500க்கு அதிகமாக இருப்பாங்க. அந்த பெரிய மைக்கில், இந்த ஸ்டாண்டில், இந்த மேடையில் 4 மைக் இருக்கும் பாருங்க, அப்படி மைக் இருந்துச்சு. இந்த பாஸ்டர் பக்கத்தில் இருந்தார், என்கிட்ட பேசவே இல்லை. எழும்புன போது இன்ட்ரடியூஸ் பண்ணார். கழிஞ்ச பிராபசம் ഇവിടെ வந்து யோகா நடத்தியது வலிய ஒரு டீமானோ ஈ பிராபசம் சிறுக்கணான்னு അവിടെ இருக்கிறது உண்மை. ஏன்னா பிவி ஆசாரி அப்படின்னு சொல்லி கேரளாவில் பேர் போன இன்றைக்கி அவங்க பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க. ஒரு முறை கல்ஃபில் அந்த ஐயாவுடைய மகனை நான் சந்தித்தேன். நானும் அவரும் ஒரே மீட்டிங்கில் பேசணும். குடும்பமாக பிரசங்கம் பண்ணுவாங்களாம், லாரியில் தான் ஜாமான் கொண்டு வருவாங்களாம். அவர், அவருடைய மகன், மகள், மருமகள், பேரப்பிள்ளைகள் எல்லாரும் ஊழியம் செய்வாங்களாம். பிவி ஆசாரினா கிர்ச்சிக்கிறாருன்னா வால் போஸ்ட் அடிப்பாங்களாம். அவ்வளோ தெய்வ மனுஷன். இந்த மாதிரி நான் சின்ன பையனாக போயிருக்கிறேன். ஈ பிராபசம் சிறுக்கணான இருக்கும், சின்ன பையன் தான் இருக்கான்னு சொன்னோடனே எல்லாரும் அப்படி அற்பமாக பார்த்தாங்க. நான் எழுப்பி நின்னேன். ஒரு பின் ட்ராப் சைலண்ட். எனக்கு ஒன்றுமே ஓடலை. நிறைய வைராக்கியமாக ஜெபம் பண்ணி போயிருந்தேன். எல்லா பிரசங்கம் மறந்து போச்சு. அப்போ சொன்னேன், 40 வருஷம் யுத்தம் நடந்துச்சு. சவுல் டீமோட போய் நின்னார். சாதிக்க முடியாத காரியத்தை சிற்பக்காரன் தாவீதை கொண்டு தன்னே கத்தர் செய்தார். பெரிய டீம் சவுல் மூலமாக செய்யலை, சின்ன பையன் தாவீதை கொண்டு தான் கத்தர் செய்தார். அப்படி சொல்லி முடிக்கும் கூட்டத்தில் ஒரு அல்லேலியா வந்துச்சு. அப்போ தான் எனக்கு உயிரே திருப்பி வந்துச்சு.
4 நாட்கள் கர்த்தர் பயன்படுத்தினார், அநேக அற்புதங்களை செய்தார். 23 வருஷம் ஸ்ட்ரோக்கான ஒரு அம்மா ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் கையை உயர்த்தி சொன்னாங்க, இயேசு எனக்கு அற்புதம் செய்தார் என்று. 9 பேர் ஞானஸ்நானம் எடுத்தார்கள். கூட்டம் ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்தது. பாஸ்டர் கடைசி நாள் அங்கேருந்து ஃபோட்டோ எடுப்பார், இங்கேருந்து ஃபோட்டோ எடுப்பார், இங்கேருந்து ஃபோட்டோ எடுப்பார். இன்னைக்கு வரைக்கும் அனுப்பி தரல. அவர் சந்தோஷத்தை வெளிப்படுத்தினார். 1 சாமுவேல் 16:7 சொல்கிறது, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். தாவீதை முகத்தை பார்த்து ராஜ அபிஷேகத்தை விட்டுட்டு போயிட்டாங்க, நீ ஆடு மேய்க்க போன்னு. ஆனா சாமுவேலை கொண்டு கர்த்தர் சொன்னார், எல்லாரையும் புறக்கணித்தேன், அற்பமாக எண்ணப்பட்ட தாவீதை தான் கர்த்தர் ராஜாவாக ஏற்படுத்தினார். உங்க பிள்ளைகளை அற்பமாக எண்ணாதுங்க, நண்பர்களை அற்பமாக எண்ணாதுங்க, வெளித்தோற்றத்தை பார்த்து முகத்தை பார்த்து யாரையும் அலட்சியம் பண்ணாதுங்க. ஹல்லேலூயா. அவர்களுக்குள்ளே சில தாலந்துகளையும் சில கிருபைகளையும் வரங்களையும் வைத்திருக்கிறார். மனுஷன் முகத்தை பார்க்கிறான். உங்களுக்கு நான் சொல்றேன், மற்றவங்களை அற்பமான்றாங்களா கவலையப்படாதுங்க. மனுஷன் உங்க தோற்றத்தை பார்த்து அற்பமா எண்ணலாம், ஆனா உங்களுக்குள் விலையேறப்பட்ட ஒன்றை வைத்திருக்கிற கர்த்தர் உங்களை மேன்மையாக்குகிறார். தாவீதை என் இருதயத்திற்கு ஏற்றவனாய் கண்டேன் என்று சொன்னார். நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். வெளித்தோற்றத்தை பார்த்து யாரையும் எடப்படாதுங்க, எல்லாரையும் நேசிங்க. கர்த்தர் கிருபை தரட்டும். பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நீ தந்த ஆசீர்வாதமான நல்ல நாளுக்காக தோத்திரம். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞானத்தையும் கிருபையும் விவேகத்தையும் தாரும். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம். யோவான் 16:20 துக்கம் சந்தோஷமாய் மாறுகிற நாளாய் இருக்கட்டும். ஹல்லேலூயா. ஆண்டவரே, எல்லாவற்றிலும் உம்முடைய ஆசீர்வாதம் இருக்கட்டும். பிரயாணங்கள், பிரயாசங்கள், முயற்சிகளை வாய்க்க பண்ணும். நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். பிறந்த நாள், திருமண நாளை ஆசீர்வதித்தாரும். ஆண்டவரே, தேவனை சார்ந்து கூட நாளாயிருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் மறுபடியும் துக்கம் சந்தோஷமாய் மாற இவர்களை வாழ்த்துகிறேன். ஆசீர்வதி. வெளி தோற்றத்தை பார்த்து ஆண்டவர் மற்றவர்களை அற்பமாய் எண்ணுவது போதும். ஆண்டவரே, எங்களை மன்னித்து விடும். எல்லாரும் நேசிக்க கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. God bless you. Have a good day.